கலகலத்துல குடுக்கிற குட்டு பண்ணி குட்டுன்னு நினைக்கிற இன்னொரு முகம் வருவேன்.
பத்தி குச்சி என்ன பார்க்கும் போதே பத்திக்கும். தீண்டி பார்க்கணும்னு ஆசைப்பட்டா.
டிவால்ட் பிரேவிஸை புகழ்ந்து தள்ளிய சிஎஸ்கே அணியின் கேப்டன் தோனி. இந்த சீசனில் எதிர்பாராத விதமாக அணியில் இணைந்த டிவால்ட் பிரேவிஸ் சிஎஸ்கே அணிக்கு மிகப்பெரிய சொத்தாக இருப்பார். அவர் மிடில் ஆர்டரில் சிறப்பாக பங்களிக்கிறார். அவரிடம் நல்ல பேட்டிங் பவர் இருக்கிறது. அது மட்டுமின்றி அவர் சிறந்த ஃபீல்டர். ஃபீல்டிங்கில் மிகவும் எனர்ஜியோடு இருக்கிறார். இது போன்ற வீரர்கள் தான் சிஎஸ்கே அணிக்கு தேவை. இவர் சிஎஸ்கே அணிக்கு கிடைத்த மிகப்பெரிய சொத்து என்று சிஎஸ்கே அணியின் கேப்டன் தோனி கூறியிருக்கிறார். தோனி இது போன்று அதிகமாக எந்த வீரரையும் புகழ மாட்டார். ஆனால் டிவால்ட் பிரேவிஸை புகழ்ந்து தள்ளிவிட்டார். மேலும் இது போன்ற ஐபிஎல் குறித்த சுவாரஸ்யமான கிரிக்கெட் தகவல்களை தெரிந்து கொள்ள சித்திரவன் மீடியாவை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.